கருப்பு நாள் கருப்பு சட்டமா? மோடி செய்ததில் என்ன தவறு? திமுக பதறுவதின் சீக்ரெட் என்ன? மு.க. ஸ்டாலினை விளாசிய அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை சுதந்திர தின விழாவிற்காக துபாய் சென்றிருந்தார். அங்குள்ள இந்தியர்களுடன் சுதந்திர தின விழாவை கொண்டாடிவிட்டு நேற்று தமிழகம் திரும்பினார். அப்போது விமான நிலையத்தில் அவருக்கு பாஜகவினர் பெருந்திரளாக கூடி வரவேற்பு கொடுத்தார்கள். குறிப்பாக ஒரு நபர் தனது கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் அதன் பிறகு அந்த கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை தலைவர் பதவியிலிருந்து மாற்றப்படுவதற்கு முன்பு அவருக்கு எப்படி வரவேற்பு கொடுத்தார்களோ அதே போன்றுதான் இப்போதும் பாஜக தொண்டர்கள் அவருக்கு விமான நிலையத்தில் வரவேற்பு கொடுத்துள்ளார்கள். இந்த சம்பவம் அரசியல் தலைவர்கள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது. அப்படி தன்னை வரவேற்க வந்த அனைத்து பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகளையும் தனித்தனியே சந்தித்து கைகுலுக்கி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றுள்ளார் அண்ணாமலை. இப்படியான நிலையில் நேற்று அண்ணாமலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் என்ன கூறியுள்ளார் என்றால், தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கிறார். அவர் கண்டிப்பாக அந்த பதவிக்கு பெருமை சேர்ப்பார். அதனால் தமிழ்நாட்டில் உள்ள திமுக உட்பட அனைத்து கட்சிகளும் அவருக்கு தங்களது ஆதரவினை தெரிவிக்க வேண்டும். இந்தி கூட்டணி நிறுத்தியுள்ள வேட்பாளர் நீதிபதி சுதர்சன் ரெட்டி நல்ல வேட்பாளர் தான் என்றாலும் கூட CP Radhakrishnan அதைவிட ரொம்ப நல்ல மனிதர். மகாராஷ்டிராவில் இந்தி கூட்டணியில் இருக்கும் சிவசேனா கட்சியே அவரை நல்ல மனிதர் என்று சான்றிதழ் கொடுத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தகுதி வாய்ந்த மனிதர்தான் CP Radhakrishnan. அதனால் ஒரு தமிழர் என்ற முறையில் அவருக்கு வாக்களிக்க திமுக பரிசீலனை செய்ய வேண்டும். தேவையில்லாமல் சாக்கு போக்கு சொல்லி ஒரு தமிழரை புறக்கணிக்க கூடாது. நாம் எல்லோரும் அவருக்கு துணை நிற்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார் அண்ணாமலை. அதையடுத்து நேற்று பார்லிமெண்ட் மத்திய அரசு சார்பில் முக்கிய மசோதா ஒன்று தாக்கல் செய்தார்கள். அதில் பிரதமர் மோடி தொடங்கி மத்திய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், மாநில அமைச்சர்கள் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய தேவையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக டெல்லியில் ஒரு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சிறையில் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சர் சிறையில் இருந்தார். ஜார்க்கண்டில் ஒரு அமைச்சர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். என்றாலும் அவர்கள் எல்லோருமே தங்களது பதவியை வகித்தார்கள். கிரிமினல் குற்றத்தில் கைது செய்யப்பட்ட அவர்கள் அரசு பதவி வகிக்கக்கூடாது என்று சட்டத்தில் இடமில்லை. ஆனால் குற்ற செயலில் ஈடுபட்டவர்கள் அரசு பதவியில் இருக்கக்கூடாது என்பதுதான் மக்களின் எண்ணமாக உள்ளது. அதை பிரதிபலிக்கும் வகையில்தான் பிரதமர் மோடி ஒருவர் கைது செய்யப்பட்டு 31 நாட்கள் சிறையில் இருக்கும் பட்சத்தில் அவரது பதவி பறிக்கப்படும் என்று கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது. இந்த சட்டத்தை அனைவருமே ஆதரிக்க வேண்டும். ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். ஆனால் இப்படி செய்தால் அவர்கள் அரசியலுக்கு தவறு செய்ய வந்தவர்கள் என்றுதான் அர்த்தம். ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி குற்ற செயலில் ஈடுபட வேண்டும், ஊழல் செய்ய வேண்டும் என்று வந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் நானே குற்றம் செய்தால் கூட எனது பதவியை பறித்து வீட்டுக்கு அனுப்பலாம் என்று வெளிப்படையாக கூறுகிறார் பிரதமர் மோடி. இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இந்தியாவுக்கு வேண்டும்.
குறிப்பாக தமிழக முதலமைச்சர் mk.stalin இதற்கு எதிராக ஒரு பதிவு வெளியிட்டுள்ளார். அதில், இது ஒரு கருப்பு நாள், இந்த மசோதா கருப்பு மசோதா, சர்வாதிகாரிகள் இப்படித்தான் தங்களது போக்கை தொடங்குவார்கள், இந்தியாவை சர்வாதிகாரத்தில் மூழ்கடிக்க திட்டமிடுகிறார்கள் என்று கூறியுள்ள mk.stalin, வாக்கு திருட்டை திசை திருப்பவே இந்த மசோதாவை தாக்கல் செய்துள்ளார்கள். வாக்கு திருட்டு என்ற உரிமை குரலை நசுக்குவது, மாநிலங்களை ஒடுக்குவது என்பதெல்லாம் சர்வாதிகாரத்தின் உச்சமாகும். அதிலும் குற்றவாளிகள் என்று கைது செய்யப்பட்ட நபர்கள் பதவியை பறிப்பது பாஜகவின் சதித்திட்டம் என்று mk.stalin பதிவிட்டுள்ளார். ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளாக இருந்தாலும் அதிகாரத்துக்கு வந்த பிறகு குற்றம் செய்யக்கூடாது என்றுதான் இந்த சட்டம் சொல்கிறது. இதை ஏன் முதலமைச்சர் mk.stalin எதிர்க்கிறார்? குற்றம் செய்பவர்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வரக்கூடாது என்பதை வெளிப்படுத்துவதாக அவரது கருத்து உள்ளது. நேர்மையாக ஆட்சி அதிகாரத்தை நடத்த நினைப்பவர்கள் இது போன்ற சட்டத்தை எதிர்க்கக்கூடாது. ஆனால் இதை முதலமைச்சர் mk.stalin எதிர்ப்பதை பார்க்கும்போது இவர்களெல்லாம் குற்ற பின்னணியில் இருப்பது போலவே தெரிகிறது. இப்படி ஒரு சட்டம் வந்தால் அதுவே தங்களுக்கு ஆபத்தாகிவிடும் என்பதனால்தான் இதற்கு எதிராக இவர்கள் கொந்தளிக்கிறார்கள். அதனால்தான் நேற்றைய தினம் மக்களவையில் இது குறித்த மசோதாவை மத்திய அமைச்சர் amithsha தாக்கல் செய்த போது அதை எதிர்க்கட்சிகள் கிழித்து எறிந்துள்ளார்கள். அந்த அளவுக்கு இவர்கள் பயப்படுகிறார்கள். காரணம், இவர்களில் பெரும்பாலானோர் குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டவர்கள். அதனால் தான் தங்களது பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற பயத்தில் இப்படியெல்லாம் செயல்படுகிறார்கள். அதனால் என்னை கேட்டால் பிரதமர் மோடி இந்த சட்டத்தை கொண்டு வந்து அமல்படுத்தி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும். இனிமேல் அரசியலுக்கு வரும் ஒருவர் கூட குற்றம் செய்ய வேண்டும் என்று நினைத்தே பார்க்க கூடாது என்று அண்ணாமலை தனது கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அடுத்த செய்தி, rakhul gandhi க்கு வாக்காளர் பட்டியல் கொடுத்தவர் அடித்த பல்டி, காங்கிரஸை வறுத்தெடுக்கும் பாஜக. தற்போது எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை ஏதாவது ஒரு விஷயத்தை கையில் எடுத்து பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் மகாராஷ்டிரா, கர்நாடகாவில் உள்ள பல தொகுதிகளில் வாக்கு திருட்டு நடைபெற்றதாக சொல்லி மீடியாக்களை அழைத்து பேட்டி கொடுத்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார் rakhul gandhi. ஆனால் அதையடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் அந்த ஆதாரங்களை rakhul gandhi தேர்தல் ஆணையத்தில் கொடுக்க வேண்டும், அது குறித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று கூறினார்கள். ஆனால் அவர் அதற்கு மறுத்துவிட்டார். இதையடுத்து இந்திய தேர்தல் ஆணையம் செய்தியாளர்களை சந்தித்து ஒரு தகவல் வெளியிட்டது. அப்போது rakhul gandhi பொய்யான தரவுகளை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார், அதனால் அவர் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும், அப்படி இல்லை என்றால் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒரு வாரம் கெடு விதித்தார்கள். ஆனால் இந்த நேரத்தில் தற்போது நடந்துள்ள ஒரு சம்பவம் காங்கிரஸ் கட்சிக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அதாவது மகாராஷ்டிராவில் சட்டசபை லோக்சபா தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல் தொடர்பான தரவுகளை அவருக்கு கொடுத்த தேர்தல் ஆய்வாளர் சஞ்சய் குமார் என்பவர், நான் வெளியிட்டிருந்த புள்ளி விவரங்களில் பிழை உள்ளது, அப்படிப்பட்ட தரவை வெளியிட்டதற்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்பதாக தெரிவித்துள்ளார். அதோடு 2024 மக்களவைத் தேர்தல் மற்றும் சட்டசபை தேர்தல் தகவல்களை ஒப்பிடும்போது இந்த பிழை தெரியாமல் ஏற்பட்டது. எங்களது ஆய்வுக்குழுவினர் இதை தவறுதலாக கணக்கிட்டு உள்ளனர். அதனால் தான் அந்த பதிவை உடனடியாக நாங்கள் நீக்கிவிட்டோம். மற்றபடி இந்த புள்ளி விவரங்களை வெளியிட்டதில் எந்த ஒரு அரசியல் நோக்கமும் கிடையாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இப்படி rakhul gandhi க்கு வாக்காளர் பட்டியல் தரவுகளை கொடுத்தவரே பல்டி அடித்து விட்டதால் தற்போது பாஜக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது. இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், rakhul gandhi வெளியிட்ட அனைத்து வாக்கு திருட்டு பட்டியலும் பொய்யானது என்பது தற்போது உறுதியாகியிருக்கிறது. ஆளும் பாஜக குறித்தும் இந்திய தேர்தல் ஆணையம் குறித்தும் ஏதேனும் பொய்யான அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக இது போன்ற தரவுகளை அவர் பயன்படுத்துகிறார். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியின் தொடர் தோல்விகளை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக இந்த அரசியலை அவர் செய்கிறார். அதோடு இவர் சொல்வது அத்தனையும் உண்மையாக இருந்தால் தேர்தல் ஆணையத்திடம் அந்த புகாரை அளித்திருப்பார். ஆனால் அதற்கு மறுப்பு தெரிவித்து இப்போது பீகாரில் இவர் வாக்கு திருட்டு என்று சொல்லி ஒரு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது தனக்கு அரசியல் செய்வதற்கு ஒரு காரணத்தை அவர் தேடி இருக்கிறார் என்பது நன்றாக புரிகிறது. அது மட்டுமின்றி தவறான தரவுகளை வெளியிட்ட தேர்தல் ஆய்வாளர் தற்போது மகாராஷ்டிரா லோக்சபா தேர்தல் குறித்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்ட பிறகாவது rakhul gandhi உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இதை வைத்து பார்க்கும்போது பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்வதற்கு rakhul gandhi ஒவ்வொரு நிமிடமும் யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் இந்த வாக்காளர் பட்டியல் தரவுகள் சரியானதா என்பதை கூட ஆராயாமல் அவர் அரசியல் செய்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்களை தேர்தல் ஆணையம் விட்டுவிடக்கூடாது. தங்களை பற்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை வெளியிட்ட இவர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர வேண்டும் என்று டெல்லி பாஜக நேற்று மாலை ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது.
பிரிக்ஸ் நாடுகள் மூலம் அமெரிக்காவுக்கு ஆப்படிக்கப் போகும் இந்தியா. இந்தியாவும் அமெரிக்காவும் நீண்ட காலமாக நட்பு நாடுகளாக இருந்தபோதும் சமீப காலமாக அமெரிக்க அதிபர் donald trump இன் செயல்பாடுகள் இந்தியாவுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தங்களுக்கு நீண்டகால எதிரிகளாக இருக்கும் நாடுகளுக்கே குறைவான வரி போட்டுள்ள donald trump நட்பு நாடான இந்தியாவுக்கு 50% வரி போட்டுள்ளார். இதுதான் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் தற்போது ரஷ்யா இந்தியாவுடனான வியாபார தொடர்பு முன்பு இருந்ததை விட இன்னும் பன்மடங்கு அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. இதன் காரணமாகவே கடந்த வாரத்தில் ரஷ்யா துணை பிரதமர் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த நிலையில் தற்போது மத்திய அரசு வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலம் முன்முயற்சி வெளிநாட்டு பணியாளர்களுக்கு தற்போது புதிய கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளன. இந்திய நிறுவனங்களுடன் ரஷ்யாவின் நிறுவனங்கள் அதிக அளவில் தொழில் தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் தற்போது $4 ட்ரில்லியன் GDP கொண்ட இந்தியா எதிர்காலத்தில் 7% வளர்ச்சியை எட்டி பிடிக்கப் போகிறது. இந்தியாவில் இருந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் குறைவாகவும் ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யும் பொருட்களின் அளவு அதிகமாகவும் இருந்து வருகிறது. ஆனால் எதிர்காலத்தில் இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களின் அளவு அதிகரிக்கப் போகிறது.
குறிப்பாக அமெரிக்காவின் டாலரை தவிர்ப்பதன் மூலம் அவர்களால் இந்தியாவை இனிமேல் அச்சுறுத்த முடியாது. காரணம், இந்தியா ரஷ்யாவுக்கு இடையே இனிமேல் சொந்த கரன்சியில் வர்த்தகம் செய்ய போகிறார்கள். அதோடு பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள அனைத்து நாடுகளுமே கரன்சியில் வர்த்தகத்தில் ஈடுபடவும் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்தியா ரஷ்யா எடுத்து வரும் இந்த முயற்சி காரணமாக எதிர்காலத்தில் அமெரிக்காவின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்திக்கும் என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளார்கள்.